உணவு குழாயை பொறுத்தளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு வில்வம் வந்து நல்ல உபயோகமாகும். ஏன்னா வில்வம் வந்து முழுசாக அதில் இருக்கிற புண்ணுகளை ஆத்திரு, உடம்பு ஹீட்டை குறைக்குங்க, உடல் சூட்டை குறை
அதாவது நம்ம சாப்பிடுற உணவுகள்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, அத சரி பண்ணக்கூடியது வில்வம் அப்படின்னு.
சரி பண்ணி, ஆமாங்க, அந்த உடல் உணவு குழாய் வந்து சரிப்படுத்திடுங்க.
ஓகேங்க ஐயா.
அது மட்டும் இல்லாமல் வில்வத்தினால மிகப்பெரிய பலன்கள் நிறைய இருக்குது.
ம்.
நோய் வந்த பின்னால் சாப்பிட்றத விட நோய் வர்றதுக்கு முன்னே எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
வருமுன் காப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரிங்க. வில்வம் வந்து நம்ம கா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிற போது அதனுடைய மனநிலையே நம்மளுக்கு நல்லா இருக்குங்க, தன்மையாக இருக்குது, உடம்பு ஹீட்டு குறைஞ்சிருங்க.
ம். ஓ! சரிங்க ஐயா. ம்.
ஏன்னா உடல் சூட்டுனால தான் நோய்களே உற்பத்தி ஆகுது.
கண்டிப்பாங்க ஐயா.
அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு வில்வம் வந்து நல்லா உபயோகமாகுது. ரெண்டாவது, அந்த உள்ளே இருக்கிற புண்ணுகள் எவ்வளோ தூரம் புண்ணு இருந்தாலும், இப்போ புண்ணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. புண்ணு இருக்கிறத ஸ்மெல் வருங்க, வாயு ஸ்மெல் வரும்.
அ கண்டிப்பா. ஆ. ம்.
அப்போ உள்ள புண்ணு வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
அப்போ அந்த துர்நாற்றத்தை நீக்கிறதுக்கு நம்ம வில்வம் கொடுத்தோம்னாவே உணவு குழாய் சரியாயிக்குங்க. அதுலேருந்து உடனே மீண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு.
சரிங்க ஐயா. இப்போ நம்ம வில்வம் அத வந்து நம்ம எதையாவது கலந்து குடிக்கணுமாங்க ஐயா? இல்ல வெறும் இதாவே?
ஒரு கால் டம்ளர் ஜூஸுக்கு முக்கால் டம்ளர் பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க.
ம்.
அதனால் சுகர் குறையுங்க.
ஓகேங்க.
கால் எரிச்சல் சம்மந்தமாக, கால் எரிச்சல் இருக்குது நிறைய பேர்த்துக்கு.
ம். ம்.
கால் எரிச்சல் ரெண்டு காரணத்தினால வருங்க. ஒன்று சுகர் அதிகமாச்சுன்னா வரும், ரெண்டாவது உடல் சூட்டுனால வரும்.
ஓகேங்க.
அந்த உடல் சூட்டுனால வரக்கூடிய எரிச்சலை வந்து நிறுத்துறதுக்கு வில்வம் வந்து உபயோகமாகும்.
ம். ஓகேங்க.